புதுக்கோட்டை மாவட்டத்தில் வடக்காடு அப்படின்ற காவல்நிலைக்குட்பட்ட பகுதியில் பெட்ரோல் பங்கில் வந்து போகிற பெட்ரோல் பம்பறப்ப வந்து சண்டை வந்துருக்கு அப்புறமா அவங்க இடத்துக்கு போயிட்டு சண்டை போட்டிருக்காங்க ரெண்டு தரப்பு மேலமே தப்பு இருக்கு இது ஒரு குடிபோதை இன்சிடென்ட் இது மேலே நீங்கள் வந்து அவதூறு பரப்பாதீங்க கேள்வி அயோக்கியத்தரமான கேள்வியாக இருக்குது நீங்கள் மட்டும் இல்லை நீங்கள் மட்டும் இல்லைங்க எல்லா மெயின் டிவிலையும் அதுதான் போடுறாங்க தரப்பினரிடையே மோதல் மோதல்னா நாங்க ரெண்டு பேரும் மோதி இருக்கணும் அஞ்சு பேரை மண்டை உடைச்சிருக்கேன் பன்னெண்டு பேர் ஹாஸ்பிட்டல் படுத்து கிடக்கிறாங்க நடக்கல எவன் சொன்னது எந்த நாய் சொல்லுச்சு போலீஸே ஒரு இன்னும் வார்த்தை விட்டுருமே போலீஸே தப்பான்னு சொல்லியிருக்கு அங்க வந்து ஏதோ வந்து பெட்ரோல் பம்ப்ல பிரச்சனை இருந்துச்சு பெட்ரோல் பம்ப்ல பிரச்சனை நடந்தனால இவங்க போய் இப்படி பண்ணாங்க அப்படில ஏன்டா பெட்ரோல் பம்ப்ல பிரச்சனை பண்ணா பெட்ரோல் பம்ப்ல முடிக்கல பிரச்சனையே ஊரு ஏறி போய் அடிக்கிறாங்கன்னா தப்பு இல்லையாது

அப்போ தான் நாளைக்கு அவனுக்கு ஒரு பயம் வரும் டே இப்படி செய்யக்கூடாது அப்படின்னு தொடர்ந்து நடக்குது ஒரு நாலு நாளை அஞ்சு நாளைக்கு முன்னாடி இங்கிட்டு கடலூர் இல்ல நான் திருப்பி சொல்கிறேங்க நான் தைரியம் சங்கத்தமிழ் பொறுப்பு வாய்ஸ் ஆஃப் தமிழ்நாடு பொறுப்பு இல்ல தமிழகத்தில் இருக்கின்ற போலீசில் ஒரு சில சாதிபரி பிடித்தவர்கள் தலித்துகளுக்கு எதிராகவே செயல்படுகிறார்கள் கொஞ்சம் கூட பயம் இல்லை நிம்மதி ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட் உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க வாய்ஸ் ஆஃப் தமிழ்நாடு பார்வையாளர்களுக்கு வணக்கம் இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் பிசிகாவின் மாநில இளைஞணைச் செயலாளர் திரு சங்கத்தமிழன் அவர்கள் வணக்கம் வணக்கம் புதுக்கோட்டை மாவட்டத்தில் வடக்காடு அப்படின்ற காவல்நிலைக்குட்பட்ட பகுதியில் நியூஸ் நாங்கள் பார்க்கும்பொழுது முதல்ல வந்து ரெண்டு தரப்புக்கும் சண்டை கோயில் சண்டை அதனால் வந்து குடிசைகளுக்கு தீ வைப்பு வீடுகளுக்கு தீ வைப்பு வெட்டு குத்து அப்படின்ற மாதிரி செய்திகள்லாம் போட்டிருந்தாங்க ஆனால் காவல்துறை இணைக்கு விளக்கம் கொடுத்துருக்காங்க அப்படிலாம் கிடையாது குடிபோதையே ரெண்டு பேருக்கும் வந்து நடந்துருக்கு குறிப்பாக பெட்ரோல் பங்க்கில் வந்து போகிற பெட்ரோல் போடுறப்போ வந்து சண்டை வந்திருக்கு அப்புறமா அவங்க இடத்துக்கு போய்ட்டு சண்டை போட்டிருக்காங்க ரெண்டு தரப்பு மேலுமே தப்பு இருக்குது இது ஒரு குடிபோதை இன்சிடென்ட் இது மேலே நீங்கள் வந்து அவதூறு பரப்பாதீங்க அவதொரு புற நடவடிக்கை எடுக்குன்னு சொல்லிட்டு புதுக்கோட்டை காவல்துறை சொல்லியிருக்கு என்ன நடந்தது அங்கே அதாவது நேற்று இரவு வந்து எனக்கு ஒரு பன்னிரெண்டு மணிக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு அங்கே இருக்கிற மாவட்ட செயலாளர் ஃபோன் பண்ணார் நான் எடுக்கலை பன்னெண்டு மணிக்கு எதாவது தேவையில்லாமல் எடுக்கிறாங்கன்னு அப்போ தூங்க போகிற நேரம் அடுத்து அந்த ஊரில் இருந்து அந்த பொறுப்பாளர் முகாம் பொறுப்பாளர் அவரும் ஃபோன் பண்ணுறார் என்னடா தம்பி அப்படின்னு அப்புறம் தான் சரி ஏன்னா ஒரே ஊரில் இருந்து ரெண்டு ஃபோன் வரனால என்னப்போ தம்பி அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்கிறதெல்லாம் ரொம்ப திடுக்கிடும் தகவலாக இருக்குது இன்னமும் சொல்ல போனால் நீங்கள் கேட்ட கேள்வியே ஒரு தவறான கேள்வி தான் ரெண்டு பேருக்கு இடையில் வந்து மோதல்ன்ற மாதிரி காட்டுறீங்க மோதல்னா அவனுக்கு நாலு பேருக்கு மண்டை உடையினா இவனுக்கு நாலு பேருக்கு மண்டை உடனேனா மோதல் பாதிக்கப்பட்டது ஒரு சைடு தானே எங்க வந்து அடிச்சிருக்கிறாங்க சேரிக்குள்ள வந்து இருக்கிறாங்க சரி தமிழ் ஏதாவது போய் போயிருக்கிறானா முத்தரையர் மக்கள் வாழ்கின்ற பகுதிக்கு போனானா அங்க போய் உரண்ட அழுத்தானா அங்க போய் வம்புழுத்தானா கேட்கிற கேள்வி அயோக்கியத்தனமான கேள்வியா இருக்குது நீங்க மட்டும் இல்ல நீங்க மட்டும் இல்லைங்க எல்லா மெயின் டிவிலையும் அதை தான் போடுறாங்க இருதரப்பினரிடையே மோதல் மோதல்னா நாங்கள் ரெண்டு பேரும் மோதி இருக்கணும் ரைட்டா அப்படி எதுவுமே செய்யலை அங்கே ஒரு கோயில் இருக்குது நான் சொல்கிறேன் இந்த வரலாறு சொல்கிறேன் போலீஸாகவும் புரிஞ்சுக்கிறீங்க வேறையும் சொல்கிறேங்க நான் தமிழக போலீஸ் சொல்லலை புதுக்கோட்டை போலீஸும் சொல்கிறேன் புதுக்கோட்டை போலீஸ் இல்லைங்க என்னங்க என்ன உங்களுக்கு பிரச்சனை ஏன் போலீஸ் வந்து ஒரு சார்பாக வந்து ஏன் செயல்படுது இன்னமும் வந்து புலன் விசாரணையை எனக்கு முடியாத ஒரு சூழ்நிலையில் ஏன் இதை வந்து முன்னாடியே வெளியிடுறாங்க ஆதிவாதிகளிடமிருந்து பொறுக்கி தின்னுகிறார்களா கேள்வி கேட்போம்ல நாங்கள் நீங்கள் என்ன பண்ண நடுநிலையாக இருக்கணும் நான் எல்லா தமிழக போலீஸும் சொல்லலை புதுக்கோட்டையில் போலீஸில் நிறைய சாதி பிடித்தவர்கள் இருக்கிறாங்க அதுக்கு எல்லாமே அங்க நடந்து கொண்டே இருக்குது நான் தொடர்ந்து சொல்றவங்க புதுக்கோட்டையை சாதி வரி பிடித்த மாவட்டமாக அறிவிங்க அப்புடின்னு கேட்டு தானே இருக்கிறான் தொடருந்து வேங்கலையானது எங்கே புதுக்கோட்டை அப்புறம் நீ என்ன பேசிக்கிட்டு இருக்கிறீங்க அந்த ஊர் பக்கத்துலயே இந்த ஊர் நடந்துக்கிட்டு இருக்கு அப்புறம் எவ்வளவு கேவலமான ஒரு செயலா இருக்குது டெய்லி பிரச்சனைங்க டெய்லி சாதி பிரச்சனை நடந்துகிட்டே இருக்கு அந்த ஊர்ல இந்த பிரச்சனை வெளியே வந்ததுக்கு என்ன காரணம்னா அங்க ஒரு கோயில் நான் முனி குறிப்பாக போலீஸுக்கு தான் சொல்றேன் இது எங்களுக்கு ஃபுல்லா தரவுகள் கிடைத்தனால சொல்றோம் நாங்கள் எல்லாருகிட்டையும் பேசியிருக்குறோம் அங்கே இருக்கிற ஒவ்வொரு மக்கள்கிட்டையும் பேசிருக்கிறேன் முத்துரையில் இருக்கிற ஜனாய் சக்திகள்டும் பேசியிருக்கிறான் அங்கே நம்ம நண்பர்கள்லாம் இருக்கிறாங்க அவங்கள்டையும் பேசியிருக்கிறான் உண்மையில அங்கே என்ன நடந்துச்சுன்னா அங்கே ஒரு கோயில் இருந்திருக்கு அந்த கோயிலுக்கு சொந்தமான இடம் இருந்து இருக்கிறது அந்த கோயில் எங்க இருக்கிறது தலித்து பகுதியில் இருக்கிறது தலித்து மக்கள் கும்பிடக்கூட ஒரு தெய்வம் அது பக்கத்தில் சும்மா இடம் இருக்கவுமே அங்கே இருக்கிற இளைஞர்கள் முத்துரையர் இளைஞர்களும் தலித் இளைஞர்களும் அங்கே வந்து கபடி விளையாடுறது வாலிபால் விளையாடுறது ஃபுட்பால் விளையாடுறதுன்னு ஒரு விளையாட்டு மையமாக அமைத்திருக்கிறார்கள் அப்போ குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு அந்த இடம் எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்ற மாதிரி அவங்க கிளைம் பண்ணி அவங்க ஆக்குபேட் பண்ணுறாங்க சில பேர் எல்லோரும் இல்லை சில பேர் சாதி பிடிச்ச ஆட்கள் அதை ஆக்குபேட் பண்ணதோடு மட்டும் இல்லாமல் வழக்குன்னு தொடுக்குறாங்க அப்போ வழக்கில் தீர்ப்பு வந்து தலித்து மக்களுக்கு சாதகமாக அமைந்து விட்டது புரியுது இதெல்லாம் யாரும் சொன்னாங்களா எந்த டிவி காரன் சொன்னானா சாதகமாக அமைந்து விட்டது சாதகம் அமைந்த ஒரே காரணத்துக்காக அதை மனசில் வச்சுக்கிட்டு அது குறிப்பாக இப்போதான் திருவிழா முடிஞ்சிருக்குது பொது திருவிழா எல்லாருமே கும்பிடக்கூடிய திருவிழா தான் அங்கே போய் தலித்து மக்கள் போய் சாமி கும்பிட்டுருக்குறாங்க இதெல்லாம் பார்த்துட்டு வெறி கொண்டு போய் என்னடா அவங்க இவ்வளவு கோர்ட்லேயும் தீர்ப்பு வந்து அவங்க சாதம் அமையுது இன்னும் அவங்க மேல்முறையீடு பண்ணியிருக்காங்க இன்னும் நடந்து கொண்டு தான் இருக்குது சரிங்களா இது போக கோயில் திருவிழாக்கள் வெள்ளை சுலையமாக இருக்கிறாங்க நல்லா படிச்சவனா வர்றாங்க அப்படின்றது மட்டுமல்ல நான் சொல்லுவதை கோடிட்டு காட்ட விரும்புகிறேன் புதுக்கோட்டை போலீஸு அவர்களுக்கு போலீஸு ஆணையார் அவர்களுக்கே நான் சொல்கிறேன் இப்போ ஆர்எஸ்எஸ் வந்து நூற்றாண்டு விழா கொண்டாடும் காலகட்டத்தில் தமிழகத்தில் சாதிவெறியையும் மதவரியும் தூண்ட வேண்டும் என்ற மறைமோ திட்டத்தில் இயங்குகிறார்கள் அந்த செயல் திட்டத்தில் இவங்க வீட்டுக்குள்ளே ஊருக்குள்ளே வெள்ள போயிருக்கிறாங்க பழைய த தருமபுரியில் பண்ணுவாங்கல்ல சாதி அதே மாதிரி ஊருக்குள்ளே போய் பண்ணவுமே பயங்கர தீ வச்சுருக்கிறாங்க வீட்டை போய் தீ வச்சுருக்கிறாங்க அஞ்சு பேரை மண்டை உடைச்சிருக்கேன் பன்னெண்டு பேர் ஹாஸ்பிடல்ல படுத்து கிடக்கிறாங்க நடக்கல எவன் சொன்னது எந்த நாய் சொல்லுச்சு ஒரு வீடு தீ விசாரித்தான் சங்கத்தமிழ் சொல்றேன் ஒரு வீடு தீ அந்த காவல்துறை சொன்னது தவறு சொல்றேன் ஒருவேளை நான் பேசுவதற்காக என்ன கூப்பிட்டு என்கொயரி பண்ணாலும் பரவாயில்ல இனி வழக்கு தூக்கம் பிரச்சனை இல்லை நேர்மே நாங்க எங்கேயும் பேசுவோம் விடுதலை நம்ம வார்த்தையை விட்டுருமே போலீஸே தப்பாக சொல்லிருக்கு அங்க வந்து ஏதோ வந்து பெட்ரோல் பம்பில் பிரச்சனை நடந்துச்சு பெட்ரோல் பம்பில் பிரச்சனை நடந்தனால இவங்க போய் இப்படி பண்ணாங்க அப்படின்னா ஏன்டா பெட்ரோல் பம்பில் பிரச்சனை பெட்ரோல் பம்பல பிடிக்கும் பிரச்சனையே ஊரு ஏறி அடிக்கிறன்னா தப்பு இல்லையாது ஆனா இந்த நிகழ்வு இப்ப நான் கேட்ட மாவட்ட சிலாருக்கிட்ட தமிழ் செல்வன் இப்பதான் கேட்டேன் அது தம்பி என்ன சொல்றாரு அன்னை ஒரு வாரத்துக்கு முன்னாடி நடந்த நிகழ்வு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நடந்த நிகழ்வுங்க உண்மைதான் பெட்ரோல் பம்புல ஏதோ பேச்சுவார்த்தை நடந்திருக்குங்க அதுக்கு இப்ப போய் ஏன் அடிக்கிறேன் சரி ஏன் வந்து பேச்சு அங்க பெட்ரோல் பம்பு நடந்துச்சுல பெட்ரோல் பம்பு வரும்போது அடி இல்ல அங்க சண்டை போடு அப்ப ஒரு சேரிக்குள்ள வந்து அவங்க கொடுத்து அறிக்கையே இருக்கு நடந்தது பெட்ரோல் பம்பு பிரச்சனை அதனால வந்து அங்க போய் ஒரு வீட்டை எரிச்சுட்டா வீட்டை எரிப்பீங்க நீங்க பாத்துக்கிட்டு இருப்பீங்க அதனால போலீஸ் அறிக்கையில வந்திருக்கா இல்லையா வீட்டை போய் எரித்தார்கள் என்று அங்க வந்து கார் உடைக்கப்பட்டிருக்கா இல்லையா கார் காட்டணுமா போட்டோ காட்டணுமா நானு போட்டோ எடுத்து நீங்க போடுவீங்களா டூ வீலர் தாக்கப்பட்டிருக்கிறது பெண்கள் தாக்கப்பட்டிருக்கிறார்கள் பாண்டி பேர் ஹாஸ்பிட்டல் கிடக்குறாங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கிடக்குறாங்க ரெக்கார்டு இருக்குங்க போலீஸுக்கு ஏன் இந்த புத்தின்னு கேட்குறேன் இப்ப வந்து அங்க வந்து இன்வெஸ்டிகேஷன் நடந்து கொண்டிருக்கிறது அதுக்கு முன்னாடி நீங்க ஒரு டைரக்ஷன் கொடுக்குறீங்களா இல்ல இதற்கு பின்னால் அமைச்சர்கள் இயக்குகிறார்களா உங்களை கேள்வி கேட்போம்ல நாங்க நீங்க இதெல்லாம் பார்த்தா மாதிரி இதெல்லாம் தைரியமாக கேட்கிறோம் உண்மையை கேட்கிறோம் உறக்க கேட்குறோம் தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்களே தமிழகத்தில் சங்கி பயில்க சாதிவரியையும் மதவரியையும் தூண்டுவதற்கான மறைமுக செயல் திட்டத்தில் ஈடுபடுகிறார்கள் அதற்கு உங்கள் இலாக்காவில் இருக்கிற சில போலீஸ் உயர் அதிகாரிகளே அதற்கு வந்து கருப்பானாக மாறிவிட்டார்கள் துரோகிகளாக மாறிவிட்டார்கள் அது யார் அந்த கருப்பாடன் கண்டுபிடிச்சி களை எடுக்க வேண்டும் ஏன் கேட்டுங்க ஒரு எடுத்துக்காட்டு சொல்லட்டுமா சிம்பிள் எடுத்துக்காட்டு மதுரையில் வந்து மதுரை ஆதீன ஆதீனம்னு ஒருத்தர் இருப்பார் முதலிருந்த ஆதீனம் வந்து நல்ல மனிதர் கரெக்டாக நியாயமானவர் மக்களுக்காக பாடுபட்டவர் அது இப்போ இருக்கிற ஆதீனம் வந்து சங்கிகளின் மறு உருவமாகவே இருக்குது அதை வந்து சிவ சைவ ஆலயம் என்பதை விட சங்கிகளின் ஆலயம் என்று சொல்லலாம் அதில் உட்கார்ந்துக்கிட்டு இருக்கிறவரு தான் இப்போ இருக்கிற ஆதீனம் அந்த ஆதின ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ஒம்பு திருச்சு என்னை கொலை செய்வதற்காக வந்து விட்டார்கள் தாடியோடு வருகிறார்கள் குத்து குள்ளாவோடு வருகிறார்கள் கடைசியில் போலீஸ் நல்ல மனிதர்கள் அந்த இது பண்ண போலீஸ் பாராட்டுறல இந்த விதத்தில் அந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கின்ற போலீஸ் உயர் அதிகாரிகளையும் போலீஸ் அதிகாரிகளையும் நான் பாராட்டுகிறேன் நீட்டா எடுத்துட்டாங்க இதே பைத்தியக்கார பயில நீ சொல்றதெல்லாம் பொய்யுங்க அங்க வந்து வண்டியில தாங்க இப்ப இருந்தாலும் ஸ்பீடா போய் அங்க ஒரு சிரா சிராய்ப்பை வண்டி ஒன்றும் பெரிய காயம் இல்லை ஒரு சிராய்ப்பை உருவாக்கிட்டு போயிட்டாங்க ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா பெரிய கொலை திட்டமிட்டு வந்திருக்காங்க வெளிநாட்டில இருந்து வந்துட்டாங்க பெறப்பட்டு அப்ப என்ன கருத்த நான் கூட வருத்தப்பட்டேன் தலைவரே வருத்தப்பட்டாரு ஐயோ பாதுகாப்பு இல்லாமல் போயிடுச்சு ஆதீனத்துக்கு மதுர ஆதீனத்துக்கு வருத்தப்பட்டாரு நானும் வருத்தப்பட்டேன் ஆனா திடீர்னு பார்த்தா இப்பதான் இப்படி தெரியுது அது மாதிரி செயல்படுகிறார்கள் மீண்டும் சொல்லுகிறேன் நீங்களும் தமிழக முதல்வர் சொல்ல அவர்கிட்ட தான் சொல்கிறேன் வேறு யாருக்கும் சொல்லலை இந்த விஷயம் அவர்கிட்டே தான் சொல்ல முடியும் வேறு யாரும் சொல்ல முடியாதுங்க எங்கள் தலைவர் வந்து தொடர்ந்து வலியுறுத்துகிறார் தமிழ்நாட்டில் சாதியவாதிகளும் மதவாதிகளும் கலவரத்தை செய்வதற்கு திட்டமிடுகிறார்கள் இதை முன்னுணும் தடுப்பதற்கு ஒரு உழவு அமைப்பை உருவாக்க வேண்டும் இல்லைண்ணா நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் எங்கேயோ புதுக்கோட்டில் நடக்கக்கூடிய ஒரு விஷயத்துக்காக வந்து இது காரணம் வந்து ஆர்எஸ்எஸ் உடைய திட்டம் தான் சொல்றதெல்லாம் வந்து ஏற்புடையதாவது இல்லை அது பார்க்குற மக்களுக்கு தெரியும் நீங்க ஏன் தொடர்ந்து ஆர்எஸ்எஸ் போட்டு இதுக்கே நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கு இது சம்பந்தமே கிடையாது ஆர்எஸ்எஸ் எஸ் நூற்றாண்டு விழா கொண்டாட போகிறார்கள் இல்லைங்க சொல்றது நூற்றாண்டு விழா கொண்டாட நூற்றாண்டு விழாவின் மைய புள்ளியே இந்தியாவை இந்து ராஷ்டிரியமாக உருவாக்க வேண்டும் என்று அவர்களுடைய விதா மகன் டாக்டர் கோல் கோல்வாட்கர் எழுதிய புத்தகத்தில் அமையதையாக இருக்க வேண்டும் அந்த புத்தகத்துல தெளிவாக சொல்லுகிறார்கள் நாங்கள் இந்தியாவை நூற்றாண்டு கொண்டாடும் இருக்கு காலகட்டத்தில் இந்து ராஷ்டிரம் அறிவிக்க போறோம் என்று நாளைக்கு பாருங்க நாளைக்கு பிரேரணப்படுத்திட்டாங்க இந்தியா முழுவதுமே ஒத்திய பண்றாங்க என்னமோ பெரிய பெரிய போய் வல்லரசு நாட போய் அட்டாக் பண்ற மாதிரி அவங்களே ஏற்கனவே சொங்கியா போயிருக்கிறேன் பாகிஸ்தான்

ரொம்ப பெருமையோட வந்து சொல்றாரு முதலமைச்சர் இருநூத்தி முப்பத்தி நாலு வெற்றி பெறும்னு சொல்றாரு முதலமைச்சர் வீசிக்க தொடர்ந்து கூட்டணில் அங்கம் வகித்துக் கொண்டே இருக்கிறீங்க ஆனா நம்ம ஏற்கனவே ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி எடுத்து பேசுகிறது கூட்டி சொன்னீங்க எல்லா மக்களுக்குமே இந்த ஆட்சி நல்ல ஆட்சியா இருக்குது தலித் மக்களை தவறு அப்படின்றத சுட்டி அப்போ தொடர்ந்து பரவலாக இருக்கும்போது இருபத்தி ஆறுலேயுமே தலித் மக்களுக்கு இதே நிலை தான் ஏற்படுமான்ற ஒரு பார்வை ஒரு பயம் வருது இல்லையா ஃபார்வர்ட் பயம் ஏற்படுது இல்லையா பயப்படுத்தவலை தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்தி வருகிறோம் தொடர்ந்து இது சம்பந்தமாக பேசி வருகிறோம் எங்கள் தலைவரு கூட அவங்க நைட்டு பன்னெண்டே காலுக்கு ஃபோன் பண்ணாங்க புதுக்கோட்டையிலருந்து தலைவர்கிட்டே ஃபோன் பண்ணி பேசிட்டாங்க தலைவர் ஃபோன் பண்ணி பேசி முடிச்சதுமே அமைச்சர் பெருமக்களும் பேசி இதை உடனே நடவடிக்கை எடுக்கனு சொல்லியிருக்கிறார் அப்போ நான் கூட்டல் இருப்பதால் தொடர்ந்து நடக்கின்ற சாதிய கொடுமைகளை எங்களால் தடுக்க முடிகிறது எங்களால் அதற்கான என்ன அதற்கான தீர்வுகளை நோக்கி நாங்கள் நகர முடிகிறது அப்படின்றத நாங்க பதிவு செய்யறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிச்சயமாக வெற்றி பெறுவோம் இதே கூட்டம் இருக்கு அதுக்கான வாயை மூடிட்டு இப்படி கற்சிப்பை வச்சு வாயை மூடி நாங்கள் கிடக்க <laughs> மாட்டோம் <laughs> தொடர்ந்து <laughs> பேசுவோம் தொடர்ந்து நாங்கள் போராடுவோம் சாதிவெறி பிடிச்ச பயல்க எல்லா கட்சிலையுமே இருக்கிறேன் அதான் இங்கே இருக்கிற பிரச்சனையே சங்கி பயலுக எல்லா கட்சிக்குள்ளேயும் ஊடுருவி இருக்கிறேன் அந்த சங்கி நாய்கள் தான் இப்போ சாதிவெறியை தூண்டுறாங்க அப்புறாணி மக்கள் பாவம் படிச்சு கடிச்சு முன்னேறி வர்றதுக்கு ஏதோ ஒரு வீட்டை கட்டுறேன் ஒரு ரெண்டு வண்டியை வாங்குறேன் ஒரு காரை வாங்குறேன் உடச்சிருக்கானே எவ்வளவு அயோக்கியத்தானே நல்லா யோசிச்சு பாருங்க இந்நேரம் போலீஸ் உண்மையாக நேர்மையான போலீஸா இருந்தால் இது திராவிட மாடல் என்றால் கட்டுமையான நடவடிக்கை என்ன தூக்கி போட்ட நொங்கிருக்க வேண்டாம் அப்போதான் நாளைக்கு அவனுக்கு ஒரு பயம் வரும் டே இப்படி செய்யக்கூடாது அப்படின்னு தொடர்ந்து நடக்குது ஒரு நாலு நாளைக்கு அஞ்சு நாளைக்கு முன்னாடி இங்கிட்டு கடலூர் சைடில் கடலூர் பக்கத்துல ஒரு ஒரு கிராமத்துல அங்க சாதி கொடுமை எங்க பார்த்தாலும் ஃபேஸ்புக்கை திறக்க முடியல டிவி பார்க்க முடியல எங்க பார்த்தாலும் சாதி பிரச்சனை டே சாதிட அப்போ என்ன அதுக்கு இப்ப ஆர்எஸ்எஸ் இருக்குன்னு தெரியலையா தொடர்ந்து இப்ப குறிப்பா நடக்குற என்ன அர்த்தம் சரி அந்த அதாவது இந்த பிஜேபி நாய்களோ இல்ல இந்த பூச அந்த விஜய் தம்பி கட்சிக்காரனோ எவனாவது குரல் கொடுக்குறானா கடலூரில் அவ்வளவு பெரிய சிக்கல் நடந்துகிட்டு இருக்கு படிச்சல் எவனா தூக்கி உள்ள போறானே அங்க ஒரு தலித்து பேலும் இல்லையா திமுக ஒரு தலித்தும் இல்லையா அதிமுக ஒரு தலித்தும் இல்லையா இது கரெக்டான கேள்வி அப்ப இந்த தலித்துகள் போல என்ன பண்றீங்க வைத்தக்கார பயிர்களாம் போல எல்லா கட்சியும் விட்டுப்பட்டு விடுதலை சீர்த்துக்கு வாங்க நாங்கள் கூட்டணி இருந்தாலும் சரி எங்க இருந்தாலும் சரி தலித்து மக்களுக்கு போராடக்கூடிய ஒரே தலைவர் எழுச்சி தமிழர் ஒரே கட்சி விடுதலை சீர்த்து இப்ப கூட போலீஸ் எடுத்து பாருங்க பேஸ்புக் எடுத்து பாருங்க பிரதர் சங்க தமிழ் அதுல இருந்து பத்து விழுக்காடு தான் பேசுறேன் என்ன விட மோசமாக எங்க தலைவர் மிகவும் மோசமான உங்க மன வருத்தத்தோட கவலையோடு பேசியிருக்கிறார் நேற்றை கூட வந்து கோயம்பேட்டில் தலைவர் திருமா பேசும்போது வாழ்த்தையை சொல்றாரு நமக்கு எங்க போனாலும் பெரிய சிக்கல்கள் பெரிய பிரச்சனைகள் தான் வருது நமக்கு ராசி இல்லையோ கிரகண சரியில்லையோன்ற மாதிரி அதை கடந்து போறாரு இப்படி சொல்லி அந்த மனசு தேர்த்தி கொள்வாரு வழி இல்லை இவங்க கூட தானே வாழ்ந்தாக வேண்டிய கட்டாயம் இருக்குன்னு சொல்றாரு இல்லையா எதை மையப்படுத்தி சொல்ல வராரு அப்படி ஏங்க நேத்து கோயம்பேடு என்பது விடுதலை சிறுத்தியின் கோட்டை அந்த ஏரியா அங்க இருக்கிற தொழிலாளர்கள் யாருன்னு நினைக்கிறீங்க நேற்று இந்த கூட்டத்தை பாத்தீங்களா மாநாடு அது பொதுக்கூட்டம் அல்ல மாநாடு அங்க ஒரு ஸ்டேஜ் போடுறதுக்காக எங்க கட்சி முன்னாடி தோழர்கள் முயற்சி பண்றாங்க ஸ்டேஜ் போடக்கூடாது இவரு சங்கி பையலுக்கு பிறந்தவங்க என்னன்னு தெரியல திமுக காவல்துறை உங்க இதுக்கு திமுக திமுக தான் கடைசியில் எங்களுக்கு ஆதரவா இருக்குது அந்த மேடையில் வந்து உட்காந்து பக்கத்தில் உட்காந்து இருந்தவர் யாரு விவசாய அணியுடைய மாநில செயலாளர் கவிஞர் காசிமுத்து முத்து மாணிக்கம் தான் பக்கத்தில் கொண்டு தலைவர் போதில் அதான் பாருங்க கண்ணை திறந்து பாருங்க சங்கி பயில போலீஸா அப்படின்னு எனக்கு கேள்வி கேட்குது எங்களை வந்து ஸ்டேஜ் போடக்கூடாதுட்டாங்க அதனால எங்க தலைவர் பேசியிருக்கிறாரு ஆனாலும் கூட எவ்வளவு பெரிய மாநாடு நடத்தி இருக்கிறார் என்ன சொல்ல வர்றாருன்னா ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறவில்லை அப்படின்றத எங்க பக்கத்து வருது எங்களுக்கு தான் வர்றாங்க பிரச்சனை மற்ற பயில்களுக்கு எல்லாம் நல்லா இருக்கிறாங்க குறிப்பா சிறுபான்மை மக்களுக்கும் தலித்துகளுக்கும் பெண்களுக்கும் இந்தியாவில் எங்கேனுமே நிம்மதி இல்லை அது தமிழ்நாடு ஒன்றும் விதிவிலக்கும் இல்லை அவ்வளவு சிக்கல்கள் போய்கிட்டு இருக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது பிரதர் பேசி பேசி எங்களுக்கு தொண்டை கட்டி போச்சு இதே பிரச்சனை எப்போ திறந்தாலும் சரி ரெண்டு மணிக்கு போன் வந்தாலும் சரி ஒரு மணிக்கு போன்னு வந்தாலும் சரி ஏதே அடிச்சிட்டாங்கடா ஏதே தீய வச்சுட்டாங்கடா திருப்பி எப்போதையும் எங்கள் பயனில் அடிக்க போகிறாங்கன்னு தெரில அடித்தா உடனே அவனை போன படிக்கொள்ள இருக்கிற பயணம் தூக்கி உள்ளே போகிறாங்க அது கடலூர் எக்ஸாம்பிள் ஒண்ணும் கடலை மேட்டு நம்ம பேசணும் இல்ல இப்ப நேத்து புடிச்சிட்டாங்க ஒரு படிக்கிற லா படிக்கிற மாணவனை படிக்கிறவனா பாத்து அவங்க போல நசுக்குறாங்க அப்ப இது பேர் சாதி வரியா என்ன இது பேர் சங்கி பயிர்கள் எல்லாம் என்ன கேட்டோம்னா உங்களுக்கு இவ்வளவு கோபம் வருது நான் திருப்பி சொல்றேங்க நான் தைரியம் சங்க பொறுப்பு வாய்ஸ் ஆஃப் தமிழ்நாடு பொறுப்பு இல்ல தமிழகத்தில் இருக்கின்ற போலீசில் ஒரு சில சாதி வரி பிடித்தவர்கள் தலித்துகளுக்கு எதிராகவே செயல்படுகிறார்கள் கொஞ்சம் கூட பயம் இல்லை மேல வந்து தமிழக முதல்வர் சமூக நிதிக்கா போராடுகின்ற தாவது ஸ்டாலின் இருக்கிறன்ற பயம் இல்ல ம் ஆ ஊரா சங்கி பயிலு மாதிரி புத்தியில் இருக்கிறாங்க அதனால இங்க இருக்கிற பிரச்சனையே இல்லை எங்களுக்கு ஏன் போல நெருக்கடி ஏன் எங்களுக்கு இவ்வளவு பிரச்சனை யோசிச்சு பாருங்க நல்ல கிடைக்கும் பிரதர் எனக்கு கோ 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 கோபமா பேசுன தப்பா ஒரு ஊருக்குள்ள ஒரு பிரச்சனை வந்துருச்சு பிரச்சனை வந்தோம்னா போலீஸ் ஸ்டேஷன்ல உட்காந்து பேசி முடிக்கணும் நியாயமான எங்கே பாருங்க நியாயமானது போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும் அண்ணே எங்களை வந்து பெட்ரோல் பம்பில் பிரச்சனை பண்ணாங்க போலீஸ் அதிகாரிகள் இல்லை என்ன பண்ணவங்க எங்களுக்கு இந்த கோயில் இடத்துல எங்களுக்கு பிரச்சனை பண்ணாங்க தப்பாக ஒரு வேளை இருந்தால் போலீஸ் அபீஷனில் வந்து எந்த நாயோ அந்த நாய் தூக்கிட்டு போய் நோங்கிட்டோம்ன்ற எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை ஆனால் இவனே ஷேரிக்குள்ளே வந்து நைட்டில் சேரி எரிக்கிறானா என்னென்னது இது என்னென்ன பேர் அந்தளவுக்கு பயல சட்ட வழங்குனா பயம் இல்லை காலத்தில் கேட்கும்போது உங்களுக்கு என்னமோ பயங்கரமா என்னவோ உங்கள்கிட்ட போலீஸை பற்றி பேசாத போலீஸ பத்தி பேசாத என்ன

போலீஸுக்குள்ள இருக்கிற மத்த அதிகார சொல்ல அதிகார பேர் சொல்லுமா அதிகாரி சொல்லிட்டு அமைச்சர் சாதி வரி புடிச்சவங்க இருக்கிறாங்க என்ன டைட்டா உடைய போடுவீங்க அதுக்காக கேக்குறீங்களா மன அந்த பேசூப் காரங்களுக்கு என்ன வேலைன்னா சங்கத்தம் ஏதாவது கோவத்தை உருவாக்கி விட்டு உண்மையா பேசுவேன் பொய்யெல்லாம் பேச போறது இல்ல இல்லாத இட்டுக்கட்டெல்லாம் பேசுறது இல்ல அதை எடுத்து டப்புன்னு போட்டு விட்டு எங்களை கூட்டணி பிரச்சனை உருவாக்குறேன் பண்றது அப்புறம் தலைவர் என்ன சொல்றது பேசாதான் பண்றது இதே பொழப்பாவா இருக்கு எனக்கு எங்க எங்க மக்களை பிரச்சனை பேசாம இருக்க முடியாதுங்க வாய் கிடக்க முடியாதுங்க தொடர்ந்து போராடுவோம் இது எந்த எல்லைக்கு நாங்க போவோம்ங்க கூட்டணி எங்களுக்கு எங்க மக்கள் முக்கியம் கூட்டணி எதுக்கு கூட்டணி எதிர்க்காக ஜெயிக்கிறதுக்கு எங்க மக்களுக்காக இதுதான் உங்க புத்தி கூட்டணி ஜெயிக்கிறதுக்காக விடுதலைச் சிறுத்தை வரலாற்று என்னைக்குமே இல்லை விடுதலை சிறுத்தை தலைவர் நேற்று பேசல பேச பாத்தீங்களா கால இதுல பேசணும் கோயம்புத்தூர்ல பேசணும் பேச பாத்தீங்கன்னா பார்க்கலையா போட்டு பாருங்க இளைஞர்களே தயவு செய்து நம்ம தலைவர் வந்து ஏறக்குறைய இன்னமும் சொல்ல போனோம்னா அரக்கோணத்துல எப்படி பேசினாரோ ஏறக்குறைய இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் அதே பேச்சு இவ்வளவு அப்ப பேசும்போது அவர் வயசு முப்பது வயசு இருந்திருக்கு இன்னைக்கு வந்து அறுபதுக்கு மேல ஆயிருச்சு ஆனா அதே வேகம் அதே வீரியம் நாங்க எவனையும் பார்த்து பயப்படுறது இல்லைங்க எங்களுக்கு வந்து சங்கி பயிலுக்கு அதிகாரத்துல வரக்கூடாது நேர சொல்ற பிஜேபி பாமக அதிகாரத்துக்குள்ள வரக்கூடாது இதுதான் எங்களுடைய செயல் திட்டம் அதுக்காக தான் யுத்தம் நடத்துறோம் அதுக்காகத்தான் திமுக கூட்டணி இருக்கிறோம் நல்லா கேட்டுங்க அவருக்கு தலைவர் பேசுறத திருப்பி நான் சொல்லுகிறேன் சர்ச்சையெல்லாம் இல்ல என் சொந்த கருத்துல தலைவர் தெளிவா சொல்லுகிறார் நாங்கள் திமுக கூட்டணியில் ஏன் இருக்கிறோம் என்றால் எதுக்கு இருக்கிற பிஜேபி வந்துடக்கூடாது சங்கி பயில உள்ள நுழைய கூடாது சாதியவாதி நுழைய கூடாது நீ வெறும் பிஜேபி பிஜேபி ஆர் எஸ் எஸ் யாரு சொல்றது பல சங்க பரிவார்கள் இருக்கிறாங்க அவங்க யாரும் சொல்றது புரியுதா அதனால தெளிவா அந்த பேச்சை தயவு செய்து நான் பேசும்போது தலைவர் போய் பேச்சை மட்டும் எடுத்து கட் பண்ணி போடுங்க இதுதான் எங்க நோக்கம் ஏங்க இப்ப பேசுறீங்கல்ல நீங்களே ஒரு திமுக எதிர்ப்பான ஆளுங்க அந்த மனிங்க பேசுகிறீங்க தொடர்ந்து பேசுறீங்க எங்களுக்கு திமுக அதிமுக அப்படிலாம் இல்லைங்க எங்க மக்கள் பிரச்சனை எந்த நாய் இருந்தாலும் கேட்போம் தப்பு பண்ணா எங்க மக்களுக்கு எதிர்ப்பா எவே பண்ணாலும் கேட்பங்க இந்த நாடு எங்க நாடு இந்த மக்கள் நாடுதான் இவரை இவர கேள்விப்பட்டிருக்கீங்களா சிவராஜின்னு ஒரு பெரிய அறிஞர் கேள்விப்பட்டிருக்கீங்களா அவர் என்ன சொல்லிருக்காரு இந்த தமிழ்நாடே வந்து ஒவ்வொரு இடத்திலும் பல பில்டிங் இருக்கிறதுக்கு பல வளர்ச்சி இருப்ப காரணம்னா தலித்து ரத்தம் இருக்கிறார் அந்த பொதுவாக படிச்சு பாருங்க பழைய அறிஞருங்க அவரு அவர் தான் புரட்சி அம்பேத்கருக்கு நண்பருங்க அவரே சொன்ன கருத்து இந்த நாடு நாடு இந்த நாட்டை நாங்கள் இவ்வளோ செளிமையாக இருக்குவோம் இவ்வளோக்கு வலி வலிமையாக்குவோம் ஆனால் எங்களை கொண்டு போய் தீவை சரிப்பேன் எங்கள் ஊருக்குள்ளே வந்து எங்கள் சேருக்குள்ளே வந்து எவ்வளோ ஒரு அயோக்கியத்தை இது முழுக்க முழுக்க போலீஸ் தாங்க நான் நேரடியாக சொல்றேன்ல சாதி பயிரில் பிடிச்சி நாலு பேர் என்கவுண்டர் போட்டால் அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அதையும் செய்கிறதில்ல